கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. ரத்தத்தால் ஜெயம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். ரத்தத்தை தெளிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசு எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தையும் ரத்தத்தாலே கழுவும். எங்கள் குற்றம் குறைகள் மீறுதல்களை தயவாய் மன்னியும் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம். இன்னும் உம் அண்டையிலே நாங்கள் கிட்டி சேர ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யும் அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாம் எல்லோரும் ஒன்றாய் கூடுவோம், நாதனை கொண்டாடி பாடுவோம். நாம் எல்லோரும் ஒன்றாய் கூடுவோம், நாதனை கொண்டாடி பாடுவோம். நானிலத்தில் நம்மை சேமமோடே காத்த நாயகர்க்கு ஸ்தோத்திரம், நன்றியோடே பாடுவோம். அல்லேலூயா கீதம் பாடுவோம், அல்லலெல்லாம் அற்று போகுமே. வல்லவர் நமக்கு நல்லவராய் உண்டு, எல்லா தானங்களும் ஈந்திடுவதாலே. வாத்திய கோஷத்தோடேகமாய் வானவர் துதிக்கும் நாதனை வாழ்த்தும் திருப்பாதம் வணக்கமாய் நாம் தேடி வன்மையுடன் இன்றும் என்றும் கூடி பாடுவோம். சர்வ வல்ல சிருஷ்டிகர்த்தர்க்கே சதகணம் துதி பெருகவே. சர்வமும் துதிக்கும் சர்வ வல்லவர்க்கே சதா துதி ஸ்தோத்திரம் அல்லேலூயா பாடுவோம். சர்வமும் துதிக்கும் சர்வ வல்லவர்க்கே சதா துதி ஸ்தோத்திரம் அல்லேலூயா பாடுவோம். Turn your Bibles to Matthew chapter 22 and verse 29. Jesus answered and said unto them, Ye do err, not knowing the scriptures nor the power of God. மத்தேயு 22:29. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் வேத வாக்கியங்களையும் தேவனுடைய வல்லமையையும் அறியாமல் தப்பான எண்ணம் கொள்ளுகிறீர்கள். The Sadducees were asking some questions to Jesus about a lady who died and she had many husbands.
Okay, the many people married the same lady again and again. The seventh brother also married, and they all the men die, and they are asking, in resurrection, this wife will be to whom will this lady be the wife? 28வது வசனம். ஆகையால் உயிர்த்தெழுதலில் அவ்வேழு பேரில் எவனுக்கு அவள் மனைவியாயிருப்பாள்? அவர்கள் எல்லாரும் அவளை விவாகம் பண்ணியிருந்தார்களே என்று கேட்டார்கள். இயேசு சொல்றாரு, உயிர்த்தெழுதலில் கொள்வனையும் கொடுப்பனையும் இல்லை, அவர்கள் பரலோகத்திலே தேவ தூதரை போல் இருப்பார்கள். See, this worldly system is entirely different from the heavenly system. மேலும் மரித்தோர் உயிர்த்தெழுதலை பற்றி நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாயிருக்கிறேன் என்று தேவனால் உங்களுக்கு உரைக்கப்பட்டிருக்கிறதை நீங்கள் வாசிக்கவில்லையா? தேவன் மரித்தோருக்கு தேவனாயிராமல் ஜீவன் உள்ளோருக்கு தேவனாயிருக்கிறார் என்று சொல்லி அவர் சில விளக்கங்களை அங்கே சொல்லுவதை நம்ம பார்க்கிறோம். So the Sadducees were asking these questions. Those are the people who studied the law but missed its deeper truths. Many rely on human wisdom, which limits the faith, or they misinterpret the scripture without seeking the guidance of the Holy Spirit. We must study the Bible carefully, not just for knowledge, but also for our inner transformation. See, intellectual knowledge without spiritual openness leads to error. See, இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சதுசேயர் வந்து கேட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அவங்களுக்கு சத்தியத்தை குறித்து வேத அறிவெல்லாம் இருந்தது. ஆனால் அந்த வேதத்தின் அந்த ரகசியங்களுடைய ஆழத்தை அவர்கள் அறியாமல் இருந்தார்கள். Scripture plus God's power leads to life and truth. அது ஜீவனுக்கு நேராக, சத்தியத்திற்கு நேராக அது நம்மை நடத்தும். அதனால்தான் சங்கீதத்தில் நம்ம வாசிக்கிறோம், "Open thou mine eyes that I may behold wondrous things out of thy law." உம்முடைய வேதத்தில் உள்ள அதிசயங்களை நான் பார்க்கும்படிக்கு என்னுடைய கண்களை திறந்தருளும். It doesn't mean that he was blind. His eyes were already open, but he is asking his inward eyes to be open to see the truth in the word of God. நம்ம கூட வேதத்தை வாசிக்கும் பொழுது அந்த வேதத்தின் ஆழமாக இருக்கிற அந்த சத்தியம் என்ன என்பதை அறிந்து கொள்ளும்படியாக நம்ம வாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே தேவன் சத்தியத்தை நமக்கு விளக்கி தருகிறவராக இருக்கிறார். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்திலே நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் வேத வாக்கியங்களை ஆண்டவரே ஆவியானவருடைய ஒத்தாசையோடு நாங்கள் அறிந்து கொள்ளவும், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா.
சத்தியத்தினால எங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய விடுதலைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.